அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மூணாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்த்துட்டோம். ஸோ கொஷின்ஸ்க்கு போயிடலாம். பாருங்கள், உலக முதலீட்டாளர் மாநாடு சமீபத்தில் எங்கு நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உலக முதலீட்டாளர் மாநாடு சமீபத்தில் எங்கு நடைபெற்றது? இதற்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. இதெல்லாம் எக்ஸாமில் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின்ஸ்னு சொல்லலாம். அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள். இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு நகரமாக சமீபத்தில் எங்கு அமைய உள்ளது? ஸோ இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற ஒரு நகரம் வந்து ரீசெண்டாக வந்து எங்கே அமைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதுதான் இது. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு நகரம் அப்படிங்கிறது ஒன்று அமைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கொஷின்ஸ் போகலாம். ஸோ மூணாவது கொஷின்ஸ் பாருங்கள். இந்திய பெருங்கடல் கடற்படை கருத்தரங்கம் எட்டாவது கூட்டம் எங்கு நடைபெற்றதுன்னு குறித்து கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்திய பெருங்கடல் கடற்படை கருத்தரங்கம், அதாவது எட்டாவது கூட்டம்னு சொல்லலாம் அதை. ஸோ இது எங்கு நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ தாய்லாந்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் கடற்படை கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். இந்தியாவில் பெட்ரோலிய தலைநகரமாக மாறியுள்ள மாநிலம் எது? ஸோ பெட்ரோலிய மாநிலமாக மாறி மாறியுள்ள மாநிலம் எதுன்னு சொல்லி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர், ஓகே, ஸோ இதற்கான சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ குஜராத் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே பெட்ரோலிய தலைநகரமாக மாறியுள்ளது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கொஷின்ஸ் போகலாம். தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் நிர்வாக தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஸோ தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் நிர்வாக தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் பார்த்துடலாம். ஸோ இதற்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா option A. So Sanjeev Khanna அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்தின் நிர்வாக தலைவராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கொஸ்டின்ஸ்னு சொல்லலாம். ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சியை சென்னை நந்தனம் பகுதியில் தொடங்கி வைத்தவர் யாருன்னு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நாற்பத்தி ஏழாவது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் பகுதியில் தொடங்கி வைத்தவர் யாருன்னு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்ஷன் பி. ஸோ முதல்வர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாவது. ஏன்னா சென்னையில் நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழாவது ஒரு புத்தக கண்காட்சியை ஃபெஸ்டிவலாக நடத்திட்டு இருக்காங்க. ஸோ கொஸ்டின்ஸ் என்னென்னு கேட்டு பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்கிறது எத்தனாவது புத்தக கண்காட்சின்னு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ அதை பார்த்துக்குங்க. ஸோ கொஸ்டினுடைய வடிவம் எப்படி வேணாலும் திருப்பி போட்டுக்கலாம். ஸோ நம்ம கேட்குற மாதிரி இப்போ நம்ம என்ன கொஸ்டின்ஸ் கேட்குறோமோ அப்படியே வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதை சார்ந்து அப்படியே ரிப்பீட்டாக கூட கேட்கலாம், திருப்பி கூட கேட்கலாம். புரியுதுங்களா? சென்னையில் நடைபெறக்கூடிய புத்தக கண்காட்சி எத்தனாவது கண்காட்சின்னு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ கொஸ்டின்ஸோட வடிவம் எப்படி கேட்டாலும் இந்த ஏரியாவை ஃபிக்ஸ் பண்ணி வருது, அதை மட்டும் பாருங்கள்.
அடுத்து பாருங்கள், பவர் கிரிட் நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர். ஸோ பவர் கிரிட் நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் பார்த்துடலாம். இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ ரவீந்தர் குமார் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ அடுத்த கேள்வி வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமானது. அந்த காங்கோ ஜனநாயக குடியரசின் அதிபராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஸோ காங்கோ காங்கோ அப்படிங்கிறது குடியரசு பார்த்துருப்போம். ஸோ அந்த காங்கோ குடியரசு ஜனநாயக குடியரசின் அதிபராக நியமிக்கப்பட்டவர். ஏன்னா மீண்டும் வந்து இவரே தான் அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இதற்கான சரியான ஆன்சர் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பெலிக்ஸ் சிக்கோடி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கோடைய நாட்டினுடைய அதிபராக மீண்டும் இவர் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், ஒன்பதாவது கொஷின்ஸு. ஸோ சரியான நேரத்தில் இயக்கப்படும் முதல் பத்து விமான நிலையங்களில் பட்டியலில் ரெண்டாவது இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நேரத்தில் இயங்கக்கூடிய ஒரு ஏர்போர்ட்னு சொல்லலாம். ஓகேங்களா? முதல் பத்து விமான நிலையங்களை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதில் ரெண்டாவது இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ தெலுங்கானா அப்படிங்கிறது அதற்கான கரெக்டான ஆன்சர். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல வந்து அமெரிக்கா இடம் பெற்றிருக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் இங்கே மென்ஷன் பண்ணும்போது ஸோ இந்தியாவில் தெலுங்கானாங்கிறது ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், இந்தியாவில் முதல் அனைத்து பெண்கள் சைனீஸ் பள்ளி எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ முதல் அனைத்து பள்ளி அப்படிங்கிற சைனீஸ் பள்ளி அப்படிங்கிறது கடற்படை, விமானப்படை, ஸோ இராணுவப்படை, ஸோ அந்த முப்படைகளை சார்ந்து வரக்கூடிய விஷயங்களை காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த முப்படைகளுக்கான இந்தியாவின் முதல் அனைத்து பெண்கள் சைனீஸ் பள்ளி எங்கே வந்து தொடங்கியிருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ முக்கியமானது. ஸோ ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் வந்து தொடங்கியிருக்கான்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், பதினொன்றாவது கொஸ்டின்ஸ். எம் எஸ் சுவாமிநாதன் விருது சமீபத்தில் யாருக்கு வழங்கப்பட்டது? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. எம் எஸ் சுவாமிநாதன் விருது சமீபத்தில் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஸோ கம்போஸ் அப்படிங்கிறதா இதற்கான சரியான ஆன்சர்னு கூட சொல்லலாம். ஸோ ரொம்ப முக்கியமானதுன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி, இந்தியாவில் தலைச்சிறந்த நூறு கலை அறிவியல் கல்லூரியில் தமிழகத்தில் உள்ள கல்லூரிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் மென்ஷன் பண்ணும்போது தமிழகத்தில் எத்தனை கல்லூரிகள் வந்து மிகச்சிறந்த ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக திகழ்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நூறு காலேஜை ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்தியாவில் தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஸோ முப்பத்தைந்து, ஆப்ஷன் ஏ முப்பத்தி ஐந்து கல்லூரிகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மிகச்சிறந்த ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், இந்தியாவில் பிஹெச்டி மற்றும் பாலிடெக்னிக் மாணவர்கள் சேர்க்கையில் தமிழகத்தின் இடம். ஸோ பிஹெச்டியும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் மாணவர்களுடைய சேர்க்கையில் ஸோ அட்மிஷன் போடுறதுல நம்ம தமிழகத்துடைய இடம் என்னென்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சரியான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ ஃபஸ்ட் இடமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகம் தான் திகழ்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பிடிஎஃபாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதற்கான ஆன்சரும் கீழே கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்டினியூவாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தா தெரியும்.
ஓகேங்களா? இது வந்து இந்த கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம், அதாவது விஆர்டிஎன்பிசின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா டெலிகிராம் குரூப் வரும். ஸோ அந்த குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ இதுலேயே கொடுத்துட்றோம். ஸோ நாளைக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபோர்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நாளைக்கு ஈவினிங் இல்லை இதே டைமில் நம்ம பார்ப்போம். Okay, thank you.